சந்தோஷம். ஒரு கல்லுக்குள் அடிபட்டால் உள்ளுக்குள் சிதறல் ஏற்படும் என்பார்கள். அதே போல் ஒரு வலி ஏற்பட்டால் வந்து அந்த வலிக்குள் உண்டான சிதறல்கள் உள்ளுக்குள் நம்மளை பரப்பி ஒரு நாள் அது வெடித்து விருட்சமாகி அடுத்தவர் பாராட்டுப்படி செய்ய முடியும் என்ற ஆற்றலோடு இந்த கவிதை வரியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நாம் யார் என்பது உணர்ந்து கொள்வது வரைதான் நம்மளை பற்றி சிந்திக்க வேண்டும். அடுத்தவர் பார்வையில் நம்மளை கண்ணோட்டமும் தேவையில்லாதது. நம்மை உணர்ந்தால், நம்மை அறிந்தால் நமக்கு தான் அந்த ஆற்றல் பெருகும். அன்னையின் அருளால் கருவாகி, ஆசையின் அருளால் உருவாகி, காரிகவளால் கவியாகி, கற்பனை திறனால் மேலாகி, இந்த உலகில் வாழக்கூடிய ஆற்றலை பெற்றுக்கொண்ட அனுபவங்களை உள்ளடக்கி நாம் நாமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகளை சிதறாமல் செய்தால் காரியம் கைகூடும் அல்லவா? பணம், பதவி, புகழ் எப்போ வரும் எப்போ போகும் என்று தெரியாது. நன்னடத்தை, ஒழுக்கம், சீர்திருத்தம் என்ற அற்புதமான களம்தான். ஒரு சூழ்நிலையில் உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை முடிச்சு கட்டி தூக்கி விடுங்கள். அது சரி செய்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் தேடிக்கொள்ளுங்கள். அடுத்தவர் பார்வையில் நீ தவறாக தென்பட்டால் கடைசி வரை உன் பார்வை அவர்களுக்கு தவறாக தான் தெரியும். நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உன் கஷ்டத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். உன் இன்பத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். உன் செயலை நீதான் அனுபவிக்க வேண்டும். எல்லாம் நமக்குள்ளே. நாம் நாமாக இருந்து சாதித்து காட்டுவோம். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.